ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்று சர்வ அமாவாசை திதி வருகிறதுங்க. நம்ம இந்த ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொ போட்டுட்ருக்கோம். அஸ்வினி, பரணி அப்படி ரேவதி வரைக்கும் போட்டுட்ருக்க வரோம். நீங்கள் அந்த நட்சத்திரத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். அதை பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திர உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் செப்டம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நாங்கள் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய இயல்புகள், குணாதிசயங்கள், ரகசியங்கள் பற்றி ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போட்டுக்கிட்டு வரோம். இது வரைக்கும் ஒரு ப பத்து வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் ப இன்னும் பதினாறு வீடியோ போட வேண்டியிருக்கு, போடுவோம். ஒவ்வொரு நட்சத்திரமாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மிக பயனுள்ள பதிவாக இது கண்டிப்பாக அமையும். அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு அது பயனுள்ளதாக அமையும். சரி, ராசிநாதன் எங்கே இருக்கார்? இந்த தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார்.
ஏழாம் இடம் என்பது ஸ்தான பலம், சூப்பர். அப்போ சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய காலம். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை, துணையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஒரு சொஃபஸ்டிகேஷனாக, ஒரு நல்ல ஒரு சௌகரியமாக, அவங்க உங்களுக்கு அன் அன்னோன்யமாக அண்டர்ஸ்டாண்டிங்காக, ஒரு ஒற்றுமையாக அமைதியாக உங்கள் கூட இயங்கக்கூடிய இயல் இயல்பான ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளாலும் நல்லது நடக்கும். கூட்டு தொழில் நீங்கள் வந்து இன்னும் மேற்கொண்டு கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாமா, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு நல்ல சுப முடிவு, தீர்க்கமான முடிவில் இருப்பீங்க. அது நல்ல சக்ஸஸ் ஆகும். சரி, ராசிநாதன் குரு ஏழில் இருக்கிறது சிறப்பு. கௌரவ புகழ் அந்தஸ்து கிடைக்கப் போகிறது. திருமணம் ஆகாத தனுர் ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சூப்பரான நேரம். ராசியை குரு பார்க்கிறார். என்னதான் நாலாம் இடத்துல சனி இருந்து அர்த்தாசிரம சனி சென்று கொண்டிருந்தாலும் நடந்து கொண்டிருந்தாலும் தெளிவாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாரம். சுப செய்திகள் வரும், சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள் நீங்கள் குடும்பத்தில் செய்வீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ராகு கூட பாருங்கள், மூணில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். சூப்பரு சூப்பர். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அது தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, எப் இல்லை கல்வி படிப்பு உயர்கல்விக்க நிமித்தமாக சென்றாலும் கூட சூப்பர். மூணுல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும், அது குரு பார்க்க இன்னும் கொடுத்து வைக்கணும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நாலில் சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதான் இல்லை, நாலில் சனி இருக்குது, ஆனால் வக்ரமாக இருக்குது. அப்போ வக்ரமாக இருந்தால் முன்வீட்டு பலனை செய்வார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒன்றும் பயப்படாதீங்க, சனி பகவான் தீய பலனை தரமாட்டார். இருந்தாலும் நாளில் இருந்தாலும் மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன் சுமை இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். எப்படி கடனை ரீபே பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு. எதிரிகள் ஆனால் அடங்கி போயிடுவாங்க உங்ககிட்ட. கூட்டு தொழில் இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் தொழில் பண்ணுற க பண்ணக்கூடியவர்களுக்கு, சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு பணியாட்கள், வேலையாட்கள் நல்லவங்களாக கிடைப்பாங்க. அது பெரிய விஷயங்க. இன்றைக்கி நல்லவங்களாக கிடைக்கிறது, அது உண்மையான நேர்மையாக கிடைக்கிறவங்க கிடைக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம். கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம். இதில் சூப்பர் ஹைலைட்டான ஒரு விஷயம் தனுசு ராசிக்கு இந்த வாரம். வார வாரம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கிரகங்கள் மாறிட்டே இருக்க, அதனுடைய செயல்பாடுகள் மாறிக்கிட்டே வருது. இப்போ பாருங்க, புதன் உச்சமாக இருக்கார், சூப்பர். பத்துக்குடையவன் உச்சம், ஏழுக்குடையவன் உச்சம். ஏழுக்குடையவன் பத்தில் உச்சமாக இருக்கார், பத்துக்குடையவன் பத்தில் உச்சமாக இருக்கார். ஒன்பது பாக்கியாதிபதியாக கூட சேர்ந்திருக்கார். அப்போ தொழில் ரீதியாக இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் ஏனோ தானோன்னு விரு வேண்டா விருப்பாக தொழில் பண்ணால் கூட, சில பேர் நடைபாதையில் கடை வச்சுருப்பீங்க, இல்லை தள்ளுவண்டியில் எடுத்து பொருளை எடுத்து போய் வியாபாரம் பண்ணுவீங்க. என்னமோ கடமைக்கு என்ன பண்ணுறது, நம்ம பிறந்துட்டோம் சம்பாதிக்கணுமே அப்படிங்கிற ஒரு நிலையால் போவீங்க. ஆனால் நல்ல வருமானம் வருங்க, நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அற்புதமான வருமானத்தை தருவார். பத்துக்குடையவன் உச்சம், கேஷுவலாக பண்ணால் கூட அது ரெட்டிப்பு வருமானம் வரும். அப்போது இன்ட்ரெஸ்ட் வந்துடுமில்ல. அப்போ இந்த வாரம் பூரா அப்போ தொழிலில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க, சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க, ரொம்ப அமக்கலமாக இருக்க போகிறீங்க. காசு பணம் வந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தானேங்க. பணம் வந்தால் பத்தும் வந்துடும்ல. இப்போ தொழில் சிறப்பாக போகுதுன்னா அப்போ காசு பணம் சிறப்பாக கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. மேலிடத்தில் செல்வாக்கும் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களை ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். சூரியன் இருக்கார். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி. சுக்கிரனும் ஒன்பதில் இருக்கார், புதனும் பத்தில் இருக்கார், சூரியனும் பத்தில் இருக்கார். அப்போ உங்களை பொறுத்த வரலையும் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், எழுத்தாளர்களாகட்டும், கிரியேட்டிவிட்டி படைப்பாளிகளாகட்டும், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், டைரக்டர்கள் யாராக இருந்தாலும் படைப்பாளிகளுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். கவிஞர்கள், அதே நேரத்தில் ஜோதிடர்களாக இருந்தாலும் இந்த காலம் சைன் பண்ணக்கூடிய நேரம். நல்ல வாடிக்கையாளருடைய வருகையால் நீங்கள் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பலிக்கும். பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய நேரம். மற்றபடி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம். ஒன்பதில் கேது இருக்கிறது, சூரியனை சனி பார்க்கறது. தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். தந்தையினுடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லணும். இந்த பதினோராம் இடம் பத்துக்குடையவன் உச்சம் பதினோராம் வீட்டை குரு பார்க்குறார். போங்க, சூப்பருங்க. அந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது ஒரு நன்மையா எங்கே திரும்பினாலும் கிரீன் சிக்னல், அதாவது பல நன்மைகள். மூணுல ராகு சூப்பர், நாலுல சனி இருந்தாலும் ஒரு வக்ரமாக இருக்கார், மூணாம் இடத்து பலனை செய்வார். ராசிநாதன் ஏழு இருக்கார், அவர் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பத்தாம் இடம் வலுவாக இருக்குது. ஒன்பது குடையவன் பத்து குடையவனோடு சேர்ந்திருக்க ஒன்பது பத்து இணைவு, தர்ம கர்மாதிபதி யோகம். கோயில் குளங்களுக்கு போவீங்க, கோயில் குளங்களுக்கு தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பதினோராம் வீட்டை குரு பார்க்கறதால சூப்பரோ சூப்பர், நல்ல வருமானம் நிச்சயமாக இருக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. செவ்வாய் அங்கே தான் இருக்கார், அஞ்சு குடையவன். குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெற்று அஞ்சாம் வீட்டை திரும்ப பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் பிளஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது. பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, சக்ஸஸாக பண்ணுவீங்க. சுபமான வாரம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரம், நல்ல சம்பாத்தியம் இருக்கக்கூடிய தருணம். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், சித்தாள், பெரிய ஆள் யாராக இருந்த போதிலும், அதுலேயும் இந்த மரச்சாமான்கள், அதாவது கதவுகள் செய்கிறவங்க, ஜன்னல்கள், அதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு நேரம் அருமையான பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது. ஒன்பதில் சுக்கிரனுங்க, லட்சுமி கடாட்சம், பணம் பல வகையில் வந்து மழை ப பண மழை பொழிய போகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி புதன் உச்சம் அப்படின்னு சொன்னாலே அறிவு உச்சம். அதாவது யாரெல்லாம் தொழில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தொழிலை, சிறு தொழில் பண்ணுறவங்க, பெரிய தொழில் பண்ணுறவங்க, நடைபாதை கடை வச்சுருக்கிறவங்க, தொழில் அதிபர்கள் யாராக இருந்தாலும் பொற்காலம் பொற்காலம், கோல்டன் பீரியட், அற்புதமான காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போது ஜீவனஸ்தானம் சிறப்பாக இருக்குது, ராசிநாதன் சிறப்பாக இருக்கிறாரு, பண வரவு சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம். இப்போ டப்பு வந்தால் எல்லாம் வந்துடும் இல்லையா, சந்தோஷம் இருக்க போகுது. இது டென்ஷன் இல்லாத, ஏன்னா அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன் இல்லை, டென்ஷன் இல்லாத சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் நட்சத்திரங்களை போட்டுட்ருக்கோம், பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். உங்களுடைய பேர் ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு இருக்குது. நன்றி.